பொருட்கள்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா ஐயா? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. என்ன
ஒரு யாகம் உருவாக்கணும்னா எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காரு. ஏன்னா அவர் இருக்கிற வனத்தில் இருக்காரு.
வனத்தில் இருக்காரு.
அப்போ அவருக்கு எவ்வளோ கஷ்டத்தில் இருக்குது.
கண்டிப்பாக
அப்போ நம்மளுக்கு நிம்மதி தேவையில்லை, இது அவர்கிட்ட கொடுத்துருவோம், அவர் இதை செயல்படுத்தணும்.
நாங்கள் கொண்டு போய் கொடுப்போம். செயல்படுத்தணும்.
ஆமாம்.
ம்.
அடுத்து இந்த புனுகு, கோராசனை, ஆமாம், சந்தனம், குங்குமப்பூ, ஜவ்வாது, இது எல்லாத்தையும் ஏன் கொண்டு வரணும்?
கோரோசனை, சந்தனம் எல்லாமே இருக்கு. ம் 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 ம்.
இதெல்லாம் விலை உயர்ந்த பொருள்கள், ஆன்மீக பொருளில் இது முக்கிய மூலப்பொருள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்படி
எல்லாம் ஒரே நிலை. எனக்கு தேவை ஒத்த பாதை.
ம்.
இந்த மரத்தை பார்த்தோம்னா அரச மரம், சிவன் அரசர் தான் இருக்காருன்னு பேர்.
அவ்வளோதான்.
இது வேப்ப மரம், அம்பாள் தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒத்த கருத்தில் நான் போறாள்.
கண்டிப்பாக. ரைட்டு.
எனக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு சில ஆற்றல், அந்த ஆற்றல் வந்து எனக்கு வந்து ஒரு சில இறை சக்தி வந்து உரையாடிக்கிட்டு இருக்கும்.
ம். அனுபவங்கள் அனுபவங்கள் இருக்கும். ஆ.
தூக்கம் வரல, தூக்கம் எனக்கு வந்து இது வந்து சொர்க்கத்துக்கு வந்துட்டோம்னு இருக்க மாதிரி.
தூக்கம் வரல. கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த சொர்க்கத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம். எத்தனை ட்ரிப் வருது, எத்தனை ட்ரிப் போகுதுன்னு இவர் ஒரு ஆள் தான் அதை கண்டுபிடிச்சார், எனக்கு தெரியாது.
கண்டிப்பாக. இந்த கோயிலை பற்றி கேள்விப்பட்டு வந்தீங்களா ஐயா? ஏற்கனவே தெரியுமா ஐயா கோயில்?
இல்லை, கோயிலை பற்றி இந்த யூடியூப்பில் பார்த்துட்டு அதுக்கப்புறம்
ஓ, யூடியூப்பில் பார்த்ததுக்கப்புறம். ஆ, சரிங்க ஐயா, சரி. வந்ததுக்கப்புறம் எப்படிங்க ஐயா இருக்குது? ஓரளவு
இதை பார்த்துருக்கேன், மன நிம்மதியாக இருக்குது. இனி அடுத்த கட்டத்தில் நம்ம எப்படிங்கிறத இந்த பூசையில் வந்து கலந்துக்கிட்டால் தான் வந்து வாங்கி கொடுக்குறேன் சாமி.
நிம்மதியாக இருக்குது. யாகத்துக்கு உண்டான பொருட்களை உங்களால் முடிஞ்சால் வாங்கி கொடுங்க ஐயா.
நிறையா வாங்கி கொடுக்குறேன். அருள் இருந்தால் போதும், வேறு ஒன்றும் வேண்டியதில்லை.
சரி,
இறைவன் அருள் இருந்தால் எதையும் சாதிக்கலாம்.
கண்டிப்பாக.
ஆமாம்.
ஸ்பிரிச்சுவல் பாத் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னா மன்னார்குடி. மன்னார்குடியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் துண்டக்கட்டளைங்கிற கிராமத்தில் அருள்மிகு உதரகாளியம்மன் கோயிலில் இருக்கோம். இந்த கோயிலை பற்றி கேள்விப்பட்டு அங்கே நடக்கிற அற்புதங்களை கேள்விப்பட்டு தான் நாங்கள் இன்றைக்கி இங்கே வந்தோம். தனபால் ஐயா வந்து இங்கே வந்து ஆன்மீக சேவைகள் பண்ணிக்கிட்டு வர்றவங்களுக்கு அருளாசி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உதரகாளியம்மனோட அருளில் இங்கே எல்லாம் வர்ற பக்தர்களுக்கும் நிறைய சிறப்புகள் நடக்குதுன்னு ஐயா சொல்கிறாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ இந்த அம்மனோட வரலாறு சொல்லுங்கள். அம்மன் எப்படி வந்ததுங்க ஐயா? நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை பற்றி சொல்லுங்கள் ஐயா.
நான் வந்து ஏற்கனவே லாரி வச்சுருந்த ஆள், மோட்டார் தொழில்.
சரிங்க ஐயா.
எனக்கு எங்கனையாவது 10 குழி 5 குழி இடம் கிடச்சதுன்னா வாங்கி போட்டு விற்பேன்.
ஆ, சரி சரி சரி.
அது மாதிரி இதை விற்க வந்த அன்னைக்கு எனக்கு, ஆமாம், எனக்கு அன்னைக்கே கனவுல வந்தது.
ஓ, இந்த இடத்துக்கு விற்க வர்றீங்க. ஆ ஆ.
அதுபோல் 2 தெய்வமும் தானாக கிடச்சது தான்.
சரிங்க ஐயா. இந்த தெய்வமும் அந்த தெய்வமும்.
இந்த தெய்வமும் சமுத்திர வர்சினின்னு அங்கே விநாயகர்கிட்ட இருக்காங்கல்ல, அது பிரதர்ஷனம் பண்ணியிருக்கேன், அதுவும் தானாக கிடச்சது.
ஆமாம்.
விநாயகர் பெருமானும் ஒருத்தர் வாங்கி கொடுத்தது.
ம்
ஸ்ரீ உதிரகாளி அம்பாள்னு அந்த அம்பாள் வந்து கனவுல காமிச்சது. அது ஒரு சபதி தஞ்சாவூர்லேருந்து வந்து அதை வரைஞ்சி கொடுத்து இதுதானா அப்படின்னாரு. என்னுடைய சைகையில் இப்படி காமிக்கும் பொழுது ஆமான்னு இதை வரைஞ்சி கொண்டு வந்து இங்கே வச்சது
ம் ரொம்ப அற்புதம் அற்புதம்யா.
அந்த அம்பாளை, ஸ்ரீ உதிரகாளி அம்பாள் அந்த பேனரில் இருக்கிறது.
உதிரகாளி அம்மன்.
அதுக்கப்புறம் எத்தனையோ பேருக்கு இங்கே வந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம், போக்குவரத்து, கல்யாணம், காட்சி, அது இந்த பிள்ளைய கேட்டிருந்தீங்கன்னா சொல்லியிருக்கோம்.
ரொம்ப
எத்தனையோ நல்ல காரியங்கள் இந்த இடத்துல நடக்குது. இதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் நடந்ததுனால தான் மொத்தத்திலேயே இவ்வளவு தூரம் இந்த இடத்துல நிற்கிறோம். நம்ம நடக்கலைன்னா நான் வேலைக்கு போகிறது கிடையாது, எனக்கு வேறு வருமானம் கிடையாது.
சரிங்கய்யா சரிங்கய்யா.
இருக்கிற இடத்தையும் கோயிலுக்கு தான் எழுதி வைக்கணும்.
இவ்வளோ இந்த இடம் அந்த கடைசி வரையும் கோயிலுக்கு தானே ஐயா?
இடம் ஃபுல்லாகவே கோயிலுக்கு தான்.
அந்த 4 ஏக்கர் இடம்.
ஆமாம், 4 ஏக்கர் இடம். ஆமாம், இங்கே லைட்டு போடக்கூட ஆள் வராது.
சரிங்கய்யா.
நான் இல்லைன்னா எந்த ஈ காக்கா குருவி கூட வராது.
வராது.
இன்னும் சொல்லப்போனால் இதை ஒருத்தர்கிட்ட பருத்தி போட அந்த இடத்த கொடுத்தேன்.
ம் ம்
அவர்கிட்ட நீங்கள் நேராக கேட்டால் தான் தெரியும். இந்த அம்மா அப்படியே சட்டி ரூபமாக 10:30 மணி 11 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே உக்காந்து இருப்பா என் தாய்.
ம் இரவுல எங்கய்யா?
பகலையில் இரவில் பார்த்தவங்களும் எத்தனையோ பேர் இருக்காங்க.
பகலிலே. பகல்லே.
மழை பெய்ய போது என்னை வந்து அங்கே படுங்க இங்கே படுங்கன்னு சொல்லுவாங்க.
ஏ அப்பா.
இதை விட்டு உரண்டியும் போக மாட்டேன், இங்கே தான் படுத்திருப்பேன். அது ஒவ்வொருத்தரும் ஒரு காரியம் நடந்திருக்கு, அவங்க தான் அது போட்டு கொடுத்துருக்காங்க
இப்போ அம்மன் வந்து இந்த இடத்துல குடிகொண்டு இருக்காங்க, எப்போவுமே இருக்காங்க.
இருக்காங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிலேருந்து அடியார் அவர்கள் வந்து இன்னைக்கு நம்ம காணொலியை பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
இப்போ எங்கேருந்து உங்கள் பேர் சொல்லுங்க ஐயா.
என் பேர் வந்து சுப்பிரமணியன்.
சுப்பிரமணியன்.
ஆமாம், எனக்கு பூர்வீகம் வந்து மீமிசல்.
மீமிசல்.
ஆமாம், நாங்கள் வந்து புதுக்கோட்டை மாவட்டம், முன்னாடி தஞ்சாவூர் மாவட்டமாக இருந்ததை அப்புறம் புதுக்கோட்டை மாவட்டமாக மாற்றினாங்க.
ம் ம்
அப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடைக்கோடி எல்கையில் நாங்கள் இருக்கோம். எங்களுக்கு அப்புறம் வந்து சமுத்திரம் மட்டும்தான் இருக்குது, அதுக்கப்புறம் ஊர் இல்லை.
சரிங்க ஐயா சரிங்க. இப்போ நம்ம காணொலியை பார்த்ததுக்கப்புறம்.
அதில் அதுக்கப்புறம் வந்து நான் அறந்தாங்கியில் ஜீவிக்கிறேன்.
சரிங்க சரிங்க.
அதில் ஜீவிச்சுட்டு மாற்றுத்திறனாளி இயக்கத்தினுடைய தலைவராகவும் இந்த 10 ரூபா இயக்கத்தினுடைய மண்டல பொறுப்பு தாலுக்கா செயலாளராகவும் நான் இதில் வந்து பொறுப்பாற்றேன்.
ம் ம்
கிட்டத்தட்ட ஒரு 30-40 ஆண்டுகளாக இந்த ஆன்மீகத்தில் எல்லா கோவில்களுக்கும் அர்ச்சகராகவும் எல்லா கோயிலுக்கும் கும்பாபிஷேகத்துக்கு விசேஷங்களுக்கு எல்லாத்துக்கும் போய் எல்லா விதையும் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம் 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 ம்
ஆன்மீக லைனில் சித்தர்கள், யோகிகள், சன்னியாசிகள் இது மாதிரி லைனில் பிரயாணித்து ஒவ்வொரு ஆலயத்திலையும் போய் என்னால் முடிந்த உதவிகளையும் முடிந்த பொருள்களையும் முடிந்த அளவுக்கு சேவைகளையும் செய்து அந்த இறைவனுக்கு இறைப்பணி ஆற்றணும்னு என்னுடைய ஒரே ஒத்த கருத்து. உங்களுடைய யூடியூப்பில் வந்து உண்மையான செய்திகளையும் உண்மையான ஒரு அருளாசிர்வான ஆற்றலையும் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கு பெரிய மகத்துவமான ஒரு இது.
நன்றி நன்றிங்க.
ஏன்னா யூடியூப்புகள் பல இருக்கலாம், அந்த யூடியூப்புகளில் உண்மை நிலவரத்தை கொண்டு வர்றது தான் நம்மளுடைய யூடியூப்பினுடைய வேலை.
ஆமாம். ம் ஆமாம்.
அது இப்போ நடப்பது இல்லை.
யூடியூப்பில் 1000 யூடியூப் இருந்தாலும் 10 யூடியூப் தான் உண்மையும் நேர்மையும் உண்மைக்கு எந்தெந்த இடத்துல உள்ளே போய் புகுந்து அந்த எடுத்து வெளியில் அனுப்பணும், அவங்களெல்லாம் வெளிக்காட்டணுங்கிறது உங்களுடைய சேனலுடைய முழுமையான ஒரு விருப்பமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா.
அது மாதிரி இந்த மன்னார்குடி பக்கத்தில் இந்த துண்டக்கட்டளைங்கிற கிராமத்தில் இந்த ஒரு வயக்காட்டில் ஒரு எள்ளு கூட காக்கா கூட வர முடியாத ஒரு தனிப்பட்ட இடத்துல ஒரு கடை இல்லை, ஒரு வீடு இல்லை, ஒரு பஸ் வசதி இல்லை, ஒரு எந்த விதமான ஒரு இல்லாத ஒரு இடத்துல ஆன்மீக லைனில் கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமாக அவர் பயணிக்கிறார்.
ம்
ஏன்னா அவர் ஒரு வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட 2019லேருந்து பயணிக்கும் போது என்ன அவர் கடுமையான பயணிக்கிறார்.
ம்
ஒவ்வொரு ஆலயங்கள், ஒவ்வொரு தேசங்கள், ஒவ்வொரு பகுதியிலையும் போய் அந்த அவருடைய பண்ணி அவருடைய இதை உருவாக்குறார்.
ம்
அப்போ இந்த இடத்துல வந்து பல பேர் வந்தாலும் இப்போ அந்த யூடியூப்புக்கு அவர் இடர்பாடுகள் கொடுக்கல, வேண்டாம் யா அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் நீங்கள் அந்த உண்மையான ரீதிங்கிறத இதை வெளி கொண்டு வரணும்னு கொண்டு போது தான் இது உண்மை.
ம்
ஏன்னா இவர் பண்ணுறது உண்மை, உண்மைக்கு புறம்பாக நான் நடக்க முடியாது.
ஆமாம். ம் ம்
ஆமாம், நான் இறைவனுடைய வழி இறைவன் தான். எனக்கு குடும்பமோ பிள்ளையோ குட்டியோ குடும்பம் யாருமே எனக்கு வேண்டாம். எனக்கு இந்த அம்பாள் மாத்திரம்தான்.
ம்
அவளுக்கு தான் தொண்டு பண்ணிட்டு என்னுடைய காலகட்டங்களை முடிச்சுட்டு போகணுங்கிற அவருடைய பயணத்தை நீங்கள் சரியான வழியில் பண்ணியிருக்கீங்க.
ம் சரிங்க.
அதனால இந்த பயணத்தில் முடிந்த மக்கள் ஆலயத்தில் நடக்கக்கூடிய அமாவாசை இந்த ஹோமத்துக்கு என்னென்ன பொருள்களை வாங்கி நான் கொடுக்கலாம், கொடுத்தோம்னா பெரிய புண்ணியம், புரியுதா?
ம் ம்
ஒவ்வொரு பொருள் கொடுக்கும்போது அவங்களுடைய ஒவ்வொருடைய பிராப்தம் தீரும்.
ம்
சிறப்பாங்க வந்து நமக்கு முடிச்சா தான் நம்ம பிராப்தம் தீருங்கல்ல. அவங்க இந்த யாகத்துக்கு சுவாமிக்கு இந்த இடத்துக்கு கொடுக்கும்போது அவங்களுடைய உண்மையான பிராப்தத்தை கிடைக்க முடியும்.
கண்டிப்பாக.
உண்மையான திருநீர் எங்கே இருக்குன்னா காசியில் இருக்குது.
ஆமாம்.
அந்த திருநீர் ஒரு 10 கிலோ வாங்கினா கொடுத்தாருன்னா அவங்களுக்கு நோயே இல்லை.
நோயே இல்லை. ம்
எப்படி நோயே இல்லை. அந்த திருநீரை அந்த விநாயகருக்கு, இந்த நாகேஸ்வரர் நாகம்மாளுக்கு அந்த நெய் அபிஷேகம் பண்ணும்போது அந்த இதை பார்த்தாங்கன்னா அவங்க நோய் என்பது தீர்ந்து விடும்.
ம்
முக்கியமானது இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் நோய் இருக்குது, எனக்கு மேல் இதாக இருக்குது, முடியலை அப்படிங்கிறத அவங்க உணர்வு பூர்வமாக அறியணும்.
சரிங்க ஐயா.
உணர்வு பூர்வமாக அறிஞ்சால் மட்டும்தான் உண்மையான ரீதி கிடைக்க முடியும்.
சரி.
மலேருந்து கொண்டு வந்து இங்கே கொடுத்து இவரை மேன்மையாக்கி நம்ம வந்து ஒரு சின்ன இடத்துல இருந்து ஒரு கொட்டாயாக்கிக்காரு, அடுத்து ஒரு சீட்டு போட்டிருக்காரு, அடுத்தது பெரிய லெவல் கொண்டு வரணும்.
ம்
இது வந்து அவர் சொத்து பத்து கேட்க வரல, சுவாமிக்கு கேட்க வர்றார். சுவாமியினுடைய பிரபலத்தை கொண்டு வரணுங்கிறார்.
ம்
இந்த காளி இருக்கே உத்தரகாளி, இது இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இங்கே இல்லை, வட மாநிலத்தில் இருக்குது.
ம் ம் வட மாநிலம். அதை சொல்லுங்கள் ஐயா கொஞ்சம், அதை கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கள்.
இந்த உத்தரகாளி அம்மன் வந்து வட மாநிலத்தில் இருக்குது.
ஆ சரி.
இந்த உத்தரகாளி அம்மனை வந்து இவர் மனசில் அதை உள்வாங்கி போயிருக்குன்னா இந்த உத்தரகாளி அம்மன் வந்து அது பெரிய விஷயம்.
ம் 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 கண்டிப்பாக.
இந்த உத்தரகாளி இல்லை, உத்தரகாளி அம்மன் இல்லை இந்த உலகத்தில் இல்லைங்கிறாங்க.
ஆமாம்.
அப்படி இல்லை, 52
சக்தி பீடம், சக்தி பீடம்.
சக்தி பீடத்தில் இந்த உத்தரகாளி அம்மன் இருக்கிறார். வந்து இனிமேல் வருங்காலத்தில் இறை சக்தியுடன் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒத்த கருத்து.
சரிங்கய்யா.
இந்த பொருள்லாம் இப்போ நான் ஒவ்வொரு ஆலயத்துலேயும் வாங்கி நிறையா கொடுத்துருக்கேன்.
அதான் கேட்கணும் தான். இப்போ இந்த பொருட்கள்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா ஐயா, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா. என்ன என்ன எதுக்காக கொண்டு வந்தீங்க?
ஐயா, ஒரு யாகம் உருவாக்கணும்னா அந்த யாகத்துக்கு
ம். ஆ. ம். ம்.
எடுத்தோன்னா கலசம்னு ஒன்று இருக்கு.
ஆமாம்.
அந்த கலசத்துக்கு எப்படின்னா மனிதன் நம்ம நிராலயமாக இருக்கும், அப்போ ட்ரெஸ் மாட்டுறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இந்த கலசத்துக்கு நூல் சுற்றணும்.
ம். கண்டிப்பாக.
அந்த நூல் சுற்றணும்னா அவருக்கு ஒரு அமாவாசைக்கு நூல் சுற்றினா மறு அமாவாசை பிரிச்சுருவாங்க, அதை முழுசாக வச்சுக்கிற மாட்டாங்க.
ஆமாம். ம். ம்.
அப்போ நம்ம ஆள் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கார், ஏன்னா அவர் இருக்கிற வனத்தில் இருக்கார்.
வனத்தில் இருக்கார்.
அப்போ அவருக்கு எவ்வளோ கஷ்டத்தில் இருக்குது.
கண்டிப்பாக.
அப்போ நம்மளுக்கு நிம்மதி தேவையில்லை, இது அவர்கிட்ட கொடுத்துருவோம், அவர் இதை செயல்படுத்தணும்.
அங்கே கொண்டு போய் கொடுப்போம். ஆ. செயல்படுத்தணும்.
ஆமாம்.
ம்.
அடுத்து இந்த புனுகு, கோரோசனை, ஆமாம், சந்தானம், ஜவ்வாது, இது எல்லாத்தையும் ஏன் கொண்டு வரணும்?
கோரோசனை, சந்தனம், சந்தனம் எல்லாமே இருக்குது. அது. ம். ம்.
இதெல்லாம் விலை உயர்ந்த பொருள்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது ஒரு சின்னோண்டு டப்பா, இந்த அளவு டப்பா 50 ரூபாய் இந்த ஜவ்வாது.
ம். ஆமாம். ம்.
அப்போ இதில் ஜவ்வாதில் இருக்குது எவ்வளவு?
ம்.
50 டப்பா உள்ளது இதில் உள்ளே இருக்குது.
சரிங்கய்யா.
புரியுதா?
ம். வெறும்.
அது மாதிரி ஒவ்வொரு புணுக்கு இது எவ்வளவு, இது எவ்வளவு, நம்ம ஆளுடைய சக்தி என்ன.
ம். ம். ம்.
இப்போ நம்ம இது வந்து கற்பருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொருள்.
ம். ம். ம்.
இது வந்து அவருக்கு மீசையிலையும் மேலையும் கொடுக்கக்கூடிய My.
ம். ம். இது என்ன பொருளுங்கய்யா அது? My my my. ஆ சரி சரி.
ஆமாம், கற்பனுக்காக பொருள் இதெல்லாம்.
கருப்பாங்க. ம். ம்.
இதெல்லாம் ஆன்மீக பொருளில் இது முக்கிய மூலப்பொருள், எல்லாரும் வாங்க முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்படி பார்க்கலாம். கண்டிப்பாக.
அப்போ நம்மகிட்ட சேகரித்து நான் ஒவ்வொரு ஆலயங்களையும் கொடுத்தேன்.
ம்.
நான் இங்கே அம்பாளை போய் பார்க்கணும், நான் எடுக்கும்போது இது மட்டும்தானே இருக்குது, இதெல்லாம் எங்கே இருக்க போகுதுன்னு தெரிஞ்சு பார்க்கும்போது அது சொர்க்கம் மாதிரி எல்லாத்தையும் விளைஞ்சு வருது.
ம். எல்லாம் சொர்க்கம் மாதிரி விளைஞ்சு வருது.
நான் நினைக்கலை, அது சொர்க்கம் மாதிரி விளைஞ்சோன்னே கட்டிக்கிட்டு எத்தனை மணிக்கு கட்டுறேன்?
ஆ.
முதல் நாள் நைட்டு 12 மணிக்கு கட்டுறேன். அதெல்லாம் மறுநாள் காலைல மூட்டை கட்டி வெளில வச்சுட்டேன்.
சரிங்க சரிங்க.
இந்த வேலையை கொண்டு பத்திரிக்கை கொடுக்க போகிறோம், நம்ம இங்கேருந்து கிளம்பி மூட்டை அடித்து ஓட போகிறோம்னு. அப்போ இந்த அம்பாளுக்கு கொண்டு கொடுத்தா தான் இவர் வேலைகள் இனிமே ஒரு 6 யாகம் 5 யாகத்துக்கு நிம்மதியாக பூஜை பண்ணுவார்.
அம்பாள் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க அவங்கள.
ஆமாம், அவங்க இழுத்துட்டு வந்துட்டாங்க என்னைய.
இழுத்துட்டு வந்துட்டாங்க. எங்கேயோ போக வேண்டியதை இங்கே இழுத்துட்டு வந்துட்டாங்க.
எங்கேயே போகிறதுக்கு இது என்ன கொடிவேலி போக வேண்டியதுங்க, ஈரோடு மாவட்டம் கொடிவேலி போக வேண்டியது, விநாயகர் சதுர்த்திக்கு போக வேண்டியது.
கொடிவேலி. ஓ சரி சரி. சரிங்க சரிங்க.
இந்த அனைத்து பொருளுமே இந்த பொருள்லாம் யாகம் பண்ணி எல்லா சமத்துக்களும் ஜாமான்களும் வாங்கி பெரிய யாகமாக அந்த என்ன இந்த ஆன்மீகத்திலே ஒரு பெரிய மாநில தலைவர் ஒருத்தர் இருக்கார், அவரெல்லாம் சேகரித்து பண்ண வேண்டிய இடத்துக்கு போக வேண்டிய இடம் இது.
ம். சரிங்க சரிங்க.
இதை என்ன பண்ணிட்டார் பளிச்சுன்னு அவர் முத நாள் தான் சொல்கிறாரு, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி இன்றைக்கி மத்தியானம் சொல்கிறாரு.
ம்.
மத்தியானம் எப்படி போக முடியும் ஐயா, அது கேன்சல் பண்ணுங்க, கோச்சுக்கிறாதீங்க, அது ஏன் மேலே தவறு இல்லை.
கண்டிப்பாக. ம்.
நான் என்ன சொன்னேன், 3 நாளைக்கு முன்னாடி சொன்னேன், நீங்கள் இன்றைக்கி வாங்க, நாளைக்கு காது குத்த போகிற, இன்றைக்கி தோட்டம் கொண்டு வாங்கினா எப்படி ஆகிறது, அதனால் இதை கேன்சல் பண்ணுங்கள், அதனால் இது வேறு இடத்துக்கு போகட்டும், அடுத்ததை பார்த்துக்குறோம் அப்படின்னு.
கண்டிப்பாக. ம். சரிங்கய்யா. இப்போ நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி உங்கள் மனநிலைமை எப்படி இருந்துச்சு?
ஆ
இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன மாற்றம் நடந்திருக்கு உங்கள்?
இல்லை இல்லை, எனக்கு வந்து இறைவனுடைய மனநிலை இது.
ஆமாம்.
எனக்கு எப்போ மாறுது எப்போ வருதுன்னு சொல்லவே முடியாது. புரியுதா? ஏதாவது மனசுலேயே ஒன்றும் இல்லாத பல சுத்தலாக போயிட்டு இருக்கான் பாருங்க, அவங்களுக்கு வேணுமா மனசு நீங்கள் வந்த பிறகு மாற்றம்.
ஆமாம். நீங்கள் எப்போவுமே நிதானமாக தானே இருக்கீங்க, ஒரே நிலையில தானே இருக்கீங்க.
ஒரே நிலை எனக்கு தேவை ஒத்த பாதை. இந்த மரத்தை பார்த்தோம்னா அரச மரம், சிவன் அரசர் தான் இருக்காருன்னு பேர்.
அவ்வளோதான்.
இது ஆலமரம், ஆலமரத்தில் இதான் இருக்காங்க. அத்தி மரம், அத்தை மரத்தில் தான் இருக்காங்க. வேப்ப மரம் அம்பாள் தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒத்த கருத்தில் நான் போகிறாள்.
ரைட்டு.
எனக்கு மாற்றங்கள் வராது.
மாற்றங்கள் வராது.
ஆனால் எனக்கு என்ன, இங்கே வந்ததுக்கு பிறகு ஒரு சில ஆற்றல் வந்து எனக்கு வந்து ஒரு சில இறை சக்தி லைட்டாக வந்து ஒரு இது வரும்.
ம். அனுபவங்க. ஆ. அதான். கண்டிப்பாக.
அது எப்பயோ ஒரு டயத்தில் வரும்பொழுது ஒரு சில இதுக்கு பண்ணும்.
ம்.
அப்போ இவரும் நானும் நாங்கள் நைட்டில் உரையாடிக்கிட்டு இருக்கோம். தூக்கம் வரல, தூக்கம் எனக்கு வந்து இது வந்து சொர்க்கத்துக்கு வந்துட்டோம்னு இருக்க மாதிரி.
தூக்கம் வரல. கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
நல்லா புரிஞ்சிட்டீங்களா? அந்த சொர்க்கத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ பேசிட்டு இருக்கும்போது அவர் எல்லாத்தையும் முடிச்சுட்டு உட்காந்துட்டாரு. அப்புறம் தூக்கம் வரல, எந்திரிச்சு உட்காந்துருக்காரு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ எத்தனை ட்ரிப் வருது எத்தனை ட்ரிப் போகுதுன்னு இவர் ஒரு ஆள் தான் அதை கண்டுபிடிச்சார், எனக்கு தெரியாது.
கண்டிப்பாக.
புரியுதா? அவன் யார் வர்றா, எப்போ பண்ணுறா, என்ன சொல்கிறா அப்படின்னு எனக்கு எதுவுமே தெரியாது. அந்த இறைவனும் நானும் ஒன்று சேர்ந்து எங்கே செல்கிறோமோ அதுதான் எனக்கு இருப்பிடம். இதை முடித்த கையோட திருநெல்வேலி போகிறேன் நான்.
திருநெல்வேலி போகிறீங்க.
ஆமாம், திருநெல்வேலி அந்த உலக அமைதிக்காக அங்கே ஒரு விளக்கு பூஜை, 108 விளக்கு பூஜை, அந்த இடத்துக்கு நாங்கள் செல்கிறது.
சரி. சரிங்க ஐயா. ம்.
அப்போ 2 நாள் ஐயா இங்கே இருந்துட்டு
இப்போ இந்த ஆன்மீக பணியில் எத்தனை ஆண்டுகளாக இருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 30 ஆண்டுக்கு மேலே இருக்கும் இதில் வந்து ட்ராவலிங்கில் வந்து.
30 ஆண்டுகளா? சரிங்க ஐயா. ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக ட்ராவலிங்.
ஆமாம் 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 ஆமாம்.
ம் ம்
தமிழ்நாடு வந்து 8 திக்கு திசையில் உள்ள எல்லா ஆலயங்களுக்கும் சென்று, வெளி மாநிலத்தில் ஒரு சில ஆலயங்களுக்கும் சென்று எல்லா இதுவுமே பண்ணி நிறையா கொடுத்துருப்பேன்.
ம் ம் ம். சரிங்க சரிங்க.
ஆமாம் ஆமாம், பூஜை புனஸ்காரம் ஆலயங்களுக்கு எந்த பூஜை வேணும் அப்போ என்னை கூப்பிடணும்னா எனக்கு பஸ் பேரும், நீங்கள் எனக்கு ஒரு தட்சணை ஒரு 1000 1500 வச்சு கொடுத்தா போதும்.
யாகம் பூஜை பொருட்கள்லாம் கொண்டு ம் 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 ம்
ஏன்னா இன்றைய நிலைமையில் அர்ச்சகருங்கிற பொறுப்பு இதில் 10,000 20,000 30,000 பண்ணுறாங்க.
ம்.
என்கிட்ட வந்து அப்படி இல்லை.
இல்லை.
வீட்டில் ஹோமம் பண்ணுறீங்களா, கூப்பிட்டீங்களா, ஆனால் எப்படி முறைப்பறாரு என்ன பண்ணணுமோ அதை சரியாக பண்ணி எல்லாம் பண்ணி கொடுப்பேன்.
சரிங்க.
எனக்கு ஒரு 1000 ரூபா தட்சணை வச்சு கொடுத்தா போதும், பஸ் பேர் கொடுத்தா போதும்.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். தட்சணை மட்டும் கொடுத்தா போதுங்கிறீங்க.
ஆமாம், ஏன்னா சொல்லணும் என்ன கேளு, சாமி நீங்கள் வந்து அந்த யூடியூப்பில் சொல்லியிருக்கீங்க தட்சணையே வேண்டாம்னு சொல்லியிருக்கீங்க சாமி, அதனால் உங்களுக்கு கூப்பிட்டோம் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது.
கண்டிப்பாக.
நான் ஜீவனம், ஏன்னா ஜீவன் பண்ணணும்.
அதுக்காக நானும் கேட்டுக்கிட்டேன். கண்டிப்பாக ஜீவனம் பண்ணணும்ல.
ஆமாம், எனக்கும் ஒரு சில பொறுப்புகள் இருக்குது, வீடு வாடகைக்கு கொடுத்துருக்கேன்.
ம். கண்டிப்பாக. உண்மையை கரெக்டாக சொல்லிட்டீங்க.
ஆமாம், அப்போ அந்த ஜீவன் வந்து மனிதன் ஜீவனாசிக்கும் போது அப்போ நான் பஸ் இல்லாமல் நான் வெளில வர முடியாது.
கண்டிப்பாக
அந்த பஸ்ஸுலேருந்து எங்கள் ஊருக்கு இங்கே வரதுனா ஒரு 1000 ரூபா வைக்கலாம், போக 500 வர 500 1000 ரூபா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உண்மையை வந்து டேரெக்டாக சொல்லிட்டீங்க. இதுதான் உண்மை.
ஆமாம், எனக்கு ஒரு 1000 ரூபா. அந்த ஐயா எங்கள் ஊர் கரூர்காரு எங்கள் இடத்துக்கு வந்திருக்காங்க, சாமிக்கு ஒரு 1000 ரூபா தரிசனம் வச்சு கொடுறா, சாமிக்கு பழங்கள்லாம் அள்ளி வச்சு கொடுறா, சாமி வெளில சாப்பிட்டோம், சாமிக்கு வந்து சாப்பாடு கொடுறா அப்படின்னு செஞ்சால் போதும்.
ம்.
சாமி 10,000 கொடுக்கலாம், சாமிக்கு இங்கே எழுதுங்க.
ம்.
எப்படி என்கிட்ட 10,000 ரூபா கொடுத்தாங்கன்னா சொல்லிடுவேன், ஐயா இங்கே வாங்க, அந்த சாமிக்கு எழுதுங்க 10,000 ரூபாய்.
அங்கே எழுதுங்க. ம்.
அப்படின்னு சொல்லிடுவேன்.
சரிங்கய்யா.
ஏன்னா இனிமேல் மனிதன் ஜீவன் ஆகும்போது என்ன கொண்டுக்கிட்டு வந்தோம்?
என்ன கொண்டுக்கிட்டு வந்தோம்?
எதுவுமே கொண்டு வரல, நிரபராதியாக வந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
போகையில் என்ன கொண்டு போக போகிறோம்?
ஒன்றும் கொண்டு போகிறதில்ல.
ஒன்றும் கொண்டு போகிறதில்ல. நான் வச்சிருக்க ஒரு குண்டுமணி பொருளாக இருந்தாலும் என்னுடைய ஜந்துக்களை உபயோகப்படுத்த முடியாது.
ம்.
நல்லா புரிஞ்சுட்டீங்களா?
கண்டிப்பாக.
என் மக்களுக்கும் என்னுடைய சார்ந்த மக்களுக்கும் தான் அதை வந்து யூஸ் பண்ணி அவங்களே வச்சு பண்ணிக்கிடுவாங்க.
சரிங்க.
புரியுதா? என்னுடைய ஆன்மாவுக்கு வருஷத்துக்கு திதி கொடுத்தா மட்டும் போதும், பாக்கி எதையுமே யாருமே கொண்டு போக முடியாது.
ம்.
புரியுதா?
கண்டிப்பாக.
இதுதான் உண்மையான ரீதி. இது உண்மைங்கிற மனுஷன் எவன் உணர்றானோ அப்போ தான் உண்மையான ரீதி வரும். தன்னை பற்றி பெரிய தெரியணும். நான் நல்லவனா கெட்டவனா, நான் இப்போ ஒரு கெடுதக்காரனா, மக்கள் செய்கிறேனா செய்யலைனா. இப்போ ஒரு ஆன்லைனில் வரும்போது ஒருத்தர் ஐயா அவரை நீ ஒரு ஆளி, அவர் தான் எல்லாமே பொது சேவகர், அவரை போய் சொல்லப்படாதுன்னு சொல்லிட்டீ நீ அப்படின்னு அந்த ஒரு குச்சி ஒடிச்சு, ஐயா இவர் பொது சேவகர் மக்கள் சேவகர் அப்படின்னு அந்த இறைவன் கொடுத்தாரு, நான் கொடுக்கல.
ம். கொடுக்கல கொடுக்கல.
அது மாதிரி எல்லாமே பண்ணணும். வர்றவங்கெல்லாம் அந்த மாதிரி பொருள்களை வந்து அந்த ஆலயத்துக்கு வேணால் கொடுக்கணும். என்னென்ன செய்யணுங்கிறத கேட்டு செய்யாமல் நான் கொடுக்கும்போது ஒவ்வொரு பொருள்களுக்கும் ஒவ்வொரு ஒரு பிரணிக்கக்கூடிய இதுகள் முடிவடையுங்கிற ஒரு இருக்குது.
கண்டிப்பாக.
ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு இது இருக்குது. பால் வாங்கினா என்ன இருக்குது, நெய் வாங்கினா என்ன இருக்குது, தேன் வாங்கினா இருக்கு. தேன்லாம் வாங்கி கொடுத்தோம்னா அவருடைய ஆயுள் விருத்தி. ஏன்னா அது வந்து என்ன சொல்லப்போனால் அந்த தேன் இருக்க சொல்லுவாங்க, ஐயா அவருக்கு ஆயில் இல்லைங்க, இவருக்கு அடிக்கடி முடியாமல் இருந்ததுன்னா அந்த யாகத்துக்கு தேனை வாங்கி கொடுங்க. அந்த தேனை வாங்கி கொடுக்கும்போது அவருக்கு வந்து அந்த படபடப்பு அந்த இதெல்லாம் இல்லாமல் திடகாத்திரமாயிடுறாரு.
அதை சொல்லுங்கள். கண்டிப்பாக.
ஆயில் கூடுது, அந்த ஆயிலில் எந்த விதமான கெடுதல் வராது.
அப்போ
இது மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு சக்தியும் ஒரு உள் உணர்வும் உள் ஆற்றலும் இருக்குது.
அப்போ யாகத்துக்கு உண்டான பொருட்களை வாங்கி கொடுக்க கொடுக்க அவங்க பிரச்சனைகள்லாம் சரியாகும்.
ஆமாம், உண்மையே தெரிவாயிரு.
கண்டிப்பாக.
ஏன்னா இதை தென் மாவட்டத்தில் ஒருத்தர் வந்து வியாதிகளை போர்க்கிறதுக்காக ஒருத்தர் அங்கே இருக்கார்.
ம்.
அதே மாதிரி இந்த துண்டக்கட்டளை இந்த ஊரில் இந்த சாமி இருக்காருன்னா இங்கே வர்றவங்களுக்கு உண்மையான வியாதிகள் தீர்க்கப்படும், இந்த வியாதி தீர்க்கப்படாதுங்கிற முடிவு எழுதப்படும்.
கண்டிப்பாக.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? இவர் இங்கே வந்துட்டாரு, ஐயா இது தீர்ந்து போயிடும், இந்த பண்ணுங்க, இது சரியாயிரும், இதை பண்ணுங்க அப்படின்றவாரு. இல்லைன்னா ஐயா நீங்கள் போயிட்டு அவருக்கு பழங்கள்லாம் வாங்கி கொடுங்க, நல்லது கெட்டது பண்ணுங்க, அப்போனா அவங்க வந்து பேக்வேர்டு ஆகிட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
ம். கண்டிப்பாக.
இதை புரிய வைக்கிறது இவருடைய பெரிய ஆற்றல். இதை புரிஞ்சு எல்லாமே பண்ணிட்டாலே எல்லா மக்களும் நீடியூடியாக பெரிய செல்வங்களோடும் உடல் உபாதைகள் இல்லாமல் அனைத்து மக்களும் உலக நன்மைக்காகவும் இந்த நாட்டினுடைய நன்மைக்காகவும் விவசாயம் செழித்து வாழ அந்த ஏன்னா விவசாயமே அழிஞ்சு வச்சுப்பேன்.
நிச்சயமாய்யா. ம். ம். ஆமாம், அதுதான் அதுதான்.
புரியுதா? சுத்தம் கொஞ்சம் காலம் பாருங்க, முடிஞ்சிச்சு.
விவசாயம் குறைச்சி எல்லாம் ஃப்ளாட் ஆகிட்டு இருக்கு. ம்.
அதனால அந்த விவசாயம்லாம் திரும்பி வரணும்.
வரணும்.
வந்தால் தான் நம்ம வந்து சுபிட்சமாக வாழ முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், இதெல்லாம் வந்து நம்ம விவசாயம் இல்லைன்னு நம்மலாம் விவசாய குடும்பத்தில் உள்ளவங்க.
விவசாயம் கண்டிப்பாக.
ஆமாம், விவசாயம் இல்லைன்னு மனிதனே இல்லை. இதெல்லாம் உருவாக்கி மனிதன் கொண்டாந்து வரோம் பார்த்தா எல்லாமே வரும். அனைத்துக்குமே இந்த உத்தரகாளியம்மன், இந்த நாகம்மா, இங்கே இருக்கக்கூடிய
ம். சமுத்திரவர்ஷினி அம்மாள்,
சமுத்திரவர்த்தினி அம்பாள், ரகுபர கணபதி இவங்களுடைய முக்கியமான ஆற்றலுடையும் இதுபோக இன்னும் நாக இதுகள் பிரதிஷ்டையும் அதுக்கு நவக்கிரக பிரதிஷ்டையும் எல்லாம் இந்த இடத்துல உருவாகும்.
ரகுவர கணபதி. ம் ம்
உருவாகும் பார்த்தீங்கன்னா இது ஒரே சொர்க்கம்.
ம்
இந்த சொர்க்கத்தை நம்ம பயன்படுத்தி அதை உள்வாங்கி நடப்பவர்களுக்கு எல்லாம் கிடைக்கும்.
ம்
அதை அனைத்து தேச மக்களுக்கும் இதை அருள் பெற வாய்த்து இந்த பணியில் எல்லாரும் விடாமல் பயணிக்க வேண்டும் என்றது என்னுடைய ஒத்த கருத்து.
ம் ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க ஐயா. ஐயா வந்து அறந்தாங்கிலேருந்து இங்கே வந்திருக்காங்க. யாகத்துக்கு உண்டான பொருட்களை வேறு எங்கேயோ கொண்டு போகிற பொருளை வந்து அம்பாள் நம்ம சேனல் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இங்கே அம்பாளோட சக்தியினால இங்கே வந்து ஐயா கொடுத்துருக்காங்க. ரொம்ப எங்கள் சேனலுக்கு பிரத்யேகமாக ரொம்ப அருமையாக விளக்கமாக சொன்னீங்க ஐயா. ஆன்மீகத்தில் சிறப்பான தகவலெல்லாம் சொன்னீங்க.
இல்லைங்க ஐயா, நீங்கள் நல்லா மேலே போவீங்க ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக இன்றைக்கி 1 லட்சம் வாங்கியிருக்கீங்க ஐயா.
ம்
நீங்கள் ஒரு 2 மாதத்தில் பாருங்க ஐயா, 5 லட்சம் வரும்யா.
கண்டிப்பாக உங்கள் வாக்கு பழிக்கட்டேன்.
புரியுதா? ஆமாம். அப்போ என்ன, அப்போ நீங்கள் அந்த மேடைக்கு உங்களை வந்து சிறப்பு விருந்தினராகவும் சிறப்பு கூப்பிடும்போது அப்போ என்னை கூப்பிடுவீங்களா, கூப்பிட மாட்டீங்களா?
அம்பாளோட கண்டிப்பாக உங்களுக்கு என்ன அப்படி சொல்லிட்டீங்க?
ஆ இல்லை கேட்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
நானும் ஒரு கொண்ட ஒரு பேட்டி எடுத்த மாதிரி கேட்கணும்ல. அது உங்களுக்கு ஹவார்டு கொடுக்குறாங்க ஐயா.
நிச்சயமாக கூப்பிடுவேன் ஐயா.
அப்போ அந்த ஹவார்டு கொடுக்கும்போது எனக்கு இந்த ஐயா எனக்கு வரணுமே, நீங்கள் எனக்கு அவார்டு வாங்க போகிறோம்.
ம் அன்னைக்கு ஐயா சொன்ன வாக்கு பழிச்சிருச்சுன்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன் ஐயா.
இறைவன் சொன்ன வாக்கு ஐயாங்கிறதுக்கு நான் வந்து மனிதன்.
இறைவன் சொன்ன வாக்கு. ஆமாம், இல்லை உங்கள் மூலமாக சொல்ல வைக்கிறதுல,
இந்த மனிதன் வந்து ஆமாம், இறைவன் வந்து அடுத்த ஆள் மூலியமாக தான். ஏன்னா முடியாது முடியாது முடியாது.
ஏன்னா அவன் இறைவன் வந்து நேரடியாக பேசாதில்ல, உங்கள் மூலமாக இல்லை ஐயா மூலமாக சொல்லணும்.
ஆமாம் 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 வரணும்.
ஒரு வாக்கு வெளியே வரணும், அவ்வளோ.
இல்லை அதை வந்து இறை அருளுங்கிறது இன்னொரு மூலியமாக வரணும்.
ஆமாம்
இவங்கெல்லாம் வந்து பெரிய மகத்துவமான ஒரு ஈரோடில் கரூரில் இருக்கவங்க.
ஆமாம்,
இவங்களுடைய பெருமைகள்லாம் யாருக்குமே புரியாது. ஆனால் கிட்ட நெருங்கி போனால் தான் தெரியும்.
அவங்களோட பெருமை இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும்ல.
ஆமாம், ஒரு சிறப்பு இருக்குது.
ஆ
இப்போ நான் சொல்லும்போது அவங்களும் இப்படி சொல்லிடுவாங்க, அடுத்து ஆகா நம்ம ஆள் சொல்லிட்டாரு, அடுத்து இங்கே என்ன பண்ணணும், இந்தாப்பா இதை வாங்கி கொண்டு இங்கே கொடுத்துருவாப்பா, இந்தாப்பா இதை செஞ்சுப்பா அப்படின்போது இன்னும் அவருக்கு பெருமையாகும்.
ம் சரிங்க, ரொம்ப கரெக்டாக சொல்லிட்டீங்க ஐயா.
ஆமாம் ஆமாம் ஐயா வாங்க, இங்கே வாங்க
வாங்க ஐயா, அப்படி எடுங்க வாங்க. அப்படி வாங்க, நீங்கள் எடுத்து கொடுங்க ஐயா.
வாங்க வாங்க, 5 பேராக பிடிப்போம், பிடிங்க.
அப்படி ஒன்றா நின்னுங்க எல்லாருமே. இருங்க வரேன்.
ஆ
ம்
ஐயா, தீர்க்க ஆயுளையும் தீர்க்க பிரசித்தையும் அருள் மேல் மேல் இன்னும் ஓங்கி வளர்ந்து சொல்லக்கூடிய வாக்கு பலிதமாயி மக்களுடைய சேவையை சிறப்புடன் உண்டாக்கி அனைத்து காரியம் வெற்றி பெற வேண்டும் என்று நாங்கள் இறையருளாக என்னுடைய வெளுவூர் காளிகாம்பாளுடைய ஆசீர்வதிக்கிறேன்.
ம் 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 ரொம்ப நன்றியா, சிறப்பாக சொல்லிட்டீங்க.
நன்றியா.
என்ன அப்படிங்க.
அதை வச்சுட்டு இதை வாங்குங்க, செஞ்சு கொடுத்துருவாங்க.
ஐயா வந்து அறந்தாங்கிலேருந்து வந்திருக்காங்க.
ஆ
அறந்தாங்கிலேருந்து வந்து இந்த யாகத்துக்கு தேவையான பல பொருட்கள் கொடுத்துருக்காங்க. இந்த பல பொருளும் அவங்களுக்கு இந்த யாகம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால அங்கேருந்து மெனக்கட்டு அவர் சுமந்து கொண்டு வந்து தலையிலேருந்து தூக்கி கொண்டு வந்து இப்போ 2 பஸ்ஸு ஏறி இறங்கி 3வது பஸ்ஸு மாதிரி அங்கேருந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காருன்னா அவர் நீடோடி வாழணும், நோய் நொடி இல்லாமல் அந்த அம்பாளினுடைய அருள் எப்பொழுதும் அவங்களுக்கு கிடைக்கணும்.
ம் நிச்சயமா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க.